மாருதி பலேனோக்கு tree colour fog light lens தான் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இந்த காரில் ஆல்ரெடி ஃபாக் லைட்டு ஒரிஜினலாகவே இருக்குது. அந்த லைட்டு அந்தளவுக்கு வெளிச்சம் பத்தலை, த்ரோ இல்லை அப்படிங்கிறதுக்கு வேண்டி நம்ம ஆக்சஸ் பிராண்டில் ஃபாக் லைட் லென்ஸ் வந்து அப்படியே அப்டேட் பண்ண போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். கார் அக்சசரிஸ், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் காருக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேணும் அப்படின்னா நீங்கள் லாங்கில் இருந்து பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக கொரியர் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இண்டியா நம்ம கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த காருக்கு நம்ம ஃபிட்டிங் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த காரில் லைட்டு ஃபிட் பண்ணதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு வேண்டி நம்ம ஒரு கிரவுண்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம இந்த லைட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இந்த ஃபாக் லைட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா காருக்குமே வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ரவுண்டு டூம் ஃபாக் லைட் டைப்பில் வரக்கூடிய எல்லா காருக்குமே ஃபிட் பண்ணிக்கலாம். ரவுண்டு டைப் வராததுக்கு வந்து அதுக்கு தனியாக கப்பு வந்து இப்போ வந்துட்டுருக்கு மார்க்கெட்டில், அது போட்டு ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த ஃபாக் லைட் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு வருக்கு பார்த்தீங்கன்னா இந்த லைட்டை வந்து கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணணும். லென்ஸு அப்படின்னாலே ஃபோக்கஸ் பண்ணாமல் இருந்தால் அது கரெக்டாக வந்து இருக்காது. நம்ம இந்த லைட் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு கிரவுண்டுக்கு வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீ கலர் ஃபாக் லைட். இது ஒன் இயர் வாரண்டியோடு வந்துடும். ஒன் தேர்ட்டி வாட்ஸில் இது ஒர்க் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, வார்ம் ஒயிட்டு, எல்லோ மூணு கலரில் ஒர்க் ஆகும். இந்த லைட்டு இன்னும் கொஞ்சம் த்ரோ லாங் ஷர்ட் வேணும்னா லைட் லைட்டாக மேலே தூக்குனா இன்னும் த்ரோ போகும். அவர் ஆப்போசிட்டில் யாருக்கும் டிஸ்டர்ப் வேண்டாம், ரோடு வியூ மட்டும் தெரிஞ்சால் போதும் நமக்கு. எனக்கு ரோடு ஓட்டுறதுக்கு கிளியராக தெரிஞ்சால் போதும், வேறு இது வேண்டான்ட்டார். அதனால நம்ம ஃபோக்கஸ் வந்து கீழே பார்த்து நம்ம வச்சுருக்கோம். இந்த காருக்கு இப்போ டோட்டலாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி. இது வந்து ஒன் இயர் வாரண்டியோட ஒர்க் ஆகும். Three colour fog light Axis பிராண்ட்லேருந்து one thirty watts. இது எல்லா காருக்குமே மேக்ஸிமம் ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ண முடியாத காருக்கு நம்ம ஆல்ட்ரு பண்ணி கூட ஃபிட் பண்ண ட்ரை பண்ணலாம். காரை நிறுத்தி நம்ம லைட் ஆன் பண்ணி பார்க்குறோம். எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே தெரியும். அங்கே ஒரு பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்கில் வந்து கீழே, அதாவது அங்கே போய் ஒரு ஆள் நின்னாருன்னா அவரோட காலுக்கு மட்டும்தான் அடிக்கும். ஏன்னா ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கு எவ்வளோ தூரத்துலேருந்து வண்டி வந்தாலும் கண்ணு கூச வேண்டாம், டிஸ்டர்ப் வேண்டாம்னு சொன்னனால நம்ம அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நீட்டாக ஃபோக்கஸ் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள்.